காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 40. கோ சம்ரக்ஷணை. இந்துவாக பிறந்த ஒவ்வொருவனும் ஒவ்வொரு நாளும் ஒரு பசுவுக்காவது ஒரு பிடி புல் கொடுக்க வேண்டும். தோட்டம் உள்ள எல்லோரும் அதில் கொஞ்சமாவது மாட்டுக்கேற்ற அகத்திக்கீரை போட வேண்டும் என்றெல்லாம் ஏற்பாடு செய்து அதன்படியே ரொம்ப பேர் நடத்தி வந்தார்கள். மாட்டுக்கு ஒரு பிடி என்பதை கோகிராசம் என்று சொல்லியிருக்கிறது. இதிலிருந்துதான் இங்கிலீஷில் புல்லுக்கு கிராஸ் என்று பெயர் வந்ததோ என்னவோ. மேய்ச்சல் நிலமெல்லாம் குடியமைப்பாயும் தார் ரோடாயும் மாறி வருவதால் நம் கொல்லையிலேயே துண்டு இடமிருந்தால் அதில் ஆத்தி அருகு வைத்து கால்நடைகளுக்கு கொடுக்க வேண்டும். இதற்கெல்லாம் ஆவது கொஞ்சம் செலவு தியாகம் பண்ண வேண்டியிருக்கிறது. இது கூட இல்லாமல் நம் அகத்தில் கரிகாய் முதலியவற்றை நறுக்கும் போது தோலை வீணாகத்தானே போடுகிறோம். அப்படி போடாமல் சிலர் வீடு வீடாக போய் இந்த தோலை எல்லாம் கலெக்ட் பண்ணி மாடுகளுக்கு போட ஏற்பாடு பண்ணினோம். நான் திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி அநேக இடங்களில் இந்த காரியம் நடந்தது. இப்போதும் கூட பல இடங்களில் தொடர்ந்து நடக்கிறது. உண்டி வாயிலே மெக்கானிக்கலாக பணத்தை போடுவது பெருசில்லை. அதுவும் இப்போது இருக்கிற இன்ஃப்ளேஷனில் எவரும் ஏதோ கொஞ்சம் உண்டியில் போட்டுவிட்டு போய்விடலாம். அதுவும் பண்ண வேண்டியதுதான். ஆனாலும் இப்படி மெக்கானிக்கலாக உண்டி வாயில் போடுவதை விட ஒரு செலவும் நமக்கு இல்லாமலே கரிகாய் தோல்களை நேரே உயிருள்ள ஒரு பசு வாய்க்கு போட்டு அது தின்பதை பார்த்தால் இதில் நமக்கு கிடைக்கிற உள்ள நிறைவே அலாதி என்று தெரியும். சேவையிலே இதுதான் முக்கியமான அம்சம். அதில் பணமும் உழைப்பும் பேசுவதை விட ஜீவனோடு ஜீவன் பேச வேண்டும். சேவை செய்கிறவர்கள் சங்கமாக ஒன்று கூடும்போது இப்படி உயிர் தொடர்பு ஏற்படுவது மட்டுமின்றி சேவைக்கு பாத்திரமாகிறவர்களையும் நேரே தங்களோடு தொடர்பு படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரே ஈஸ்வரன் தானே இத்தனை ஜீவன்களுமாகியிருப்பது. ஜீவலோகத்துக்கு சொரிகிற அன்பினால் சேவையால் அந்த ஈஸ்வரத்தை அனுபவித்து அவனுக்கு வழிபாடாகவே இதை செய்வதுதான் சேவையின் சாரம். கறவை நின்ற மாடுகளை அடிமாட்டுக்காக விற்காமல் ஜீவிய காலம் வரை அவற்றை காப்பாற்ற வழி செய்ய வேண்டியதும் நம் ஒவ்வொருவருக்கும் உள்ள கடமை. தாயாருக்கு செய்ய வேண்டிய கடமைக்கு சமதையான கடமை. பகவத் சிருஷ்டியிலேயே தன் கன்றுக்கு வேண்டியதை விட உபரியாக மற்றவர்களுக்கென்றும் பாலை சுரக்கிற பசு நமக்கெல்லாம் தாயார்தான். ஆப்கானிஸ்தான் மாதிரியான துருக்க ராஜ்யங்களில் கூட பல வருஷங்கள் முன்பே கோஹத்தியை பேன் செய்திருக்கிறார்கள். நம் தேசத்தில் பிரிட்டிஷ்காரர்கள் இதில் வேண்டுமென்றே மத துவேஷங்களை தூண்டிவிட்டிருந்தார்கள். எந்த சர்க்கார் இருந்தாலும் எந்த சட்டம் வந்தாலும் வராவிட்டாலும் பசுக்கள் கசாப்பு கடைக்கு போகாமல் பார்த்து கொள்ள வேண்டியது நம் புனிதமான கடமை என்று நாம் இருந்தோமானால் கோமாதாவுக்கு ஹானி இல்லை. இதிலே நாம் குஜராத்தி மார்வாரிகளை பார்த்து அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். கோபாலகிருஷ்ணன் வாசம் பண்ணின பிரதேசமானதால் அவர்களுக்கு கோரக்ஷணத்தில் அலாதி பற்று இருக்கிறது போலிருக்கிறது.
முன்காலங்களில் பசுமடம் என்று வைத்து நம் கிராமமெல்லாம் போஷிக்கப்பட்ட இந்த தர்மத்தில் பிற்பாடு நாம் சிரத்தை இழந்துவிட்டோம். ஆனால் பிஞ்சரப்போல் கோசாலா என்று வைத்து இந்த வடக்கத்திக்காரர்கள் எத்தனை வாத்சல்யத்தோடு பக்தியோடு பசுக்களை பராமரிக்கிறார்கள். கோவதை கூடாது என்று சட்டம் பண்ணிவிடலாம். ஆனால் கறவைக்கும் உழவுக்கும் பிரயோஜனமில்லாத மாடுகளை பராமரிக்க மக்களான நாம் தக்க ஏற்பாடு பண்ணாவிட்டால் அவை வயிறு காய்ந்து குற்றுயிரும் குலை உயிருமாக கஷ்டப்பட வேண்டித்தான் வரும். கோரக்ஷணம் என்பது ஜீவகாருண்யத்துக்கு ஜீவகாருண்யம். அதுவே ஒரு பெரிய லக்ஷ்மி பூஜையும் ஆகும்.